தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் தாலுக்காங்க. இது பெரவலூர் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு பத்து ஏக்கர் ஐம்பது சென்ட்டு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இதாங்க மெயின் என்ட்ரன்ஸுங்க. இது இந்த தார் சாலை ரோட்லேருந்து இது வந்து ஒரு மெயின் என்ட்ரன்ஸ். இது தரமான சைட்டுங்க. இங்கே பாருங்கள், ஊரை ஒட்டி தான் சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. சைட்டு வந்து ஊரை ஒட்டி தான் சைட்டு அமைஞ்சிருக்குது. அருகாமையில் ஊருங்க கிராமங்கள் தான் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு தேக்கு மரம் வந்து ஒரு எழுநூற்றி ஐம்பது மரம் இருக்குது. மாமரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐநூறு மரம் மாமரம் இருக்குதுங்க. பவுண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா சுற்றி பென்சிங் போட்டிருக்கு. எல்லாமே வந்து செம்மரம் தான் வச்சுருக்காங்க. தரமான சைட்டுங்க. எல்லாத்துக்கும் பைப் லைன்லாம் போட்டிருக்குதுங்க. இது இது வந்து விழுப்புரம் மாவட்டங்க. இது மேல்மலை மேல்மலையனூர் தாலுக்காவில் வருது. பெரவலூர் ஊராட்சியில் வருதுங்க. பத்து ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க. அருமையான ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வந்துருக்குது. ஒரு பத்து சதத்தில் வந்து வீடுங்க வந்து ஒரு வீடு ஒன்று இருக்குதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. உங்களுக்கு ஃபுல் லொக்கேஷன் காட்டுறேன் பாருங்கள். தரமான சைட்டு. இது ஒரு சென்டின் விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாற்பத்தஞ்சாயிரரூபா. ஒரு சென்டின் விலை நாற்பத்தஞ்சாயிரரூபா சொல்கிறாருங்க. ரேட்டை குறைச்சி பேசணும், நம்ம ஓனர் ஓனரோட தாங்க பேசணும். அருமையான ஒரு ஃபார்ம் ஹவுஸு. அந்த சேத்பட்டு டு செஞ்சி வரக்கூடிய இந்த பைபாஸில் பெரவலூர் கூட்டு ரோடு வரும். அந்த பைபாஸ்லேருந்து தான் நமக்கு ஒரு ஐந்து கிலோமீட்ரு உட்புறமாக வருதுங்க. அருமையான சைட்டு. இதில் வந்து எல்லாத்துக்கும் பைப் லைன்லாம் போட்டிருக்குது. ஒரு சென்டின் விலை நாற்பத்தஞ்சாயிரரூபா சொல்கிறாரு. ரேட்டை குறைச்சி பேசணும், நம்ம ஓனர் ஓனரோட தாங்க பேசிக்கணும். நம்ம சைட்லேருந்து சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரும். விழுப்புரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் வரும். செஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கிலோமீட்டருக்குள்ளே வருங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. அருமையான ஃபார்ம் ஹவுஸு. உங்களுக்கு ஒரு கிணறு, பெரிய கிணறு ஒன்று இருக்குதுங்க. அந்த ஒரு கிணறு தான் இந்த ஏரியா ஃபுல்லாக எல்லாத்துக்குமே சப்ளை பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. போரும் போட்டு வச்சுருக்காங்க. அதில் ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. அதில் வந்து ஒரு வீடு ஒன்று இருக்குதுங்க. அருமையான வீடு ஒன்று இருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. இது அருமையான ஒரு ஃபார்ம் ஹவுஸு. ஒரு சென்டின் விலை உங்களுக்கு நாற்பத்தஞ்சாயிரரூபா சொல்கிறாங்க. ரேட்டை குறைச்சி பேசணும், நம்ம ஓனரில் பேசிக்கலாம். எல்லாத்துக்கும் டேங்க் பாருங்கள், ஒரு ஒரு மரத்துக்கும் இந்த டேப் போட்டு பைப் லைன்லாம் போட்டிருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. பத்து ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க. இதில் தென்னை மரங்கள்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நூறு மரத்துக்கு மேலே வச்சுருக்காங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாம். மண் பாருங்கள், புஞ்சை ரெட் சாயில் மண், புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. தரமான சைட்டு. இங்கே பாருங்கள், போர்லாம் வந்து எக்ஸ்ட்ரா போட்டு தான் வச்சுருக்குது. ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து உங்களுக்கு மாமரத்தோப்பு தாங்க இருக்குது.
மாமரத்தோப்பு இருக்குது. மொத்தம் ரெண்டு கேட்டு வருது இதில். அந்த ரெண்டு கேட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு கேட்டில் வந்து இந்த தோப்புக்கு வருது, ரெண்டாவது கேட்டில் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு வருதுங்க. அருமையான சைட்டுங்க. நம்ம செங்கல்பட்டு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு தொண்ணூறு கிலோமீட்டர் வரும். மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு அருமையான ஃபார்ம் ஹவுஸு, பத்து ஏக்கர் ஐம்பது சென்ட்டு. ஒரு சென்டின் விலை நாற்பத்தஞ்சாயிரரூபா சொல்கிறாருங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. அருமையான ஃபார்ம் ஹவுஸுங்க விழுப்புரம் மாவட்டத்தில். இந்த கிணறு நோக்கி தான் போகிறேன். வளமான கிணறு. இங்கெல்லாம் தண்ணீர் பிரச்சனை கிடையாதுன்னு சொல்கிறாருங்க. இடம் வந்து நீட்டாக இருக்குதுங்க. இடம் வந்து நீட்டாக இருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இங்கே பாருங்கள், நல்லா வளமான கிணறு. சுற்றி அதுக்கு வலம்லாம் போட்டு பக்காவாக பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். இதாங்க இதாங்க கிணறு. இதுதான் கிணறு. இங்கே பாருங்கள், இதில் தண்ணீர் பிரச்சனை கிடையாதுன்னு சொல்கிறாருங்க. ஃபுல்லாக கல் கட்டடம் போட்டு பக்காவாக பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இதில் தண்ணீர் பிரச்சனை கிடையாதாங்க. இந்த ஒரு கிணறு தான் இந்த பத்தரை ஏக்கருக்கு ஏக்கருக்கு வந்து சப்ளை பண்ணுது. ஒரு அருமையான வீடு ஒன்று இருக்குதுங்க. இதில் ஒரு கெஸ்ட் ஹவுஸு வீடு ஒன்று இருக்குது. இங்கே பாருங்கள், அருமையான வீடுங்க. இதாங்க மெயின் என்ட்ரன்ஸ். இது மிஸ் பண்ணுறாதீங்க. அருமையான ஒரு வீடு ஒன்று இருக்குது. இதில் வந்து கார் வந்து செல்வதற்கு வழி வழித்தடம் வந்து பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அந்த வழித்தடத்தையும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இதாங்க அந்த வழித்தடம். அந்த ரெண்டாவது கேட்லேருந்து உங்கள் வழித்தடம் அந்த கார் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து அந்த வீட்டுக்குள்ளே ஜாயிண்ட் ஆகுது. இதாங்க மெயின் என்ட்ரன்ஸ் அந்த வீடுங்க. இது வந்து வீடு. இது இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு ஆறு ஏழு சதரம் வீடு இருக்கும்.
உட்காந்துருக்கணும் விட்டுங்கிறாரு ஏர் ஓட்டுறதுக்கு. ஆ, இன்னும் மருந்து போடணும் கொஞ்சம்.
மிஸ் பண்ணுறாதீங்க. இதாங்க மெயின் என்ட்ரன்ஸ். இது அந்த வீட்டுக்கு மெயின் என்ட்ரன்ஸு. எனக்கு கால் பண்ணுங்கள், வீடை கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. பத்து ஏக்கர் ஐம்பது சென்ட்டு. இதில் குளிக்கிறதுக்கு வந்து ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரி ஒரு தொட்டி ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க. அருமையான ஒரு ஃபார்ம் ஹவுஸு. ரெண்டு மாடிங்க இது, ரெண்டு மாடி. எனக்கு கால் பண்ணுங்க, கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.